மேல துன்பம் எதுவும் தெரியலப்பா. நாலு பக்கமும் இருண்டு போன மாதிரி இருக்குது சாமி. இது என்ன செய்வோம், ஏது செய்வோம்? போராட்டத்துல நிக்குது. ஒரு பெண் குறை நிக்குதாயா. புருஷன் வீட்டு சைட்லயே பெண் குறை ஒண்ணு சுத்தி வாட்டுது. என்ன குழப்பம், ஏது குழப்பம்? விளக்கம் தெரியுதா?
ஆ, சொல்லு சாமி.
விளக்கம் உனக்கு புரியுதா, புரியலையா?
புரியுது, புரியுது, புரியுது.
ஆ?
புரியுது.
இன்ன வரைக்கும் படிச்சதெல்லாம் விளக்கம் தெரியுதா?
புரிஞ்சுச்சு, புரிஞ்சுச்சு சாமி.
பெண் குறை இருக்குதாயா? உங்க புருஷன் வீட்டு சைடுல எதுவோ கோளாறு மேல கோளாறு, குழப்பத்து மேல குழப்பம், இருண்டு போன மாதிரி இருக்குது. நல்லா இருந்த குடும்பம் இன்னைக்கு நிக்கதில நிக்குது சாமி. என்னவோ ஏதுவோ புரியாத நிக்குது. விளக்கம் புரியுதா?
ஆ, புரியுது, புரியுது.
பெண் குறை இருக்குதாயா? அந்த பெண் குறையை வந்து நாங்க நீக்கிட்டு வந்தா குடும்பத்தை கட்டி காப்பாத்தி கொடுக்குறோம்.
பெண் குறைவு.
பெண் குறை இருக்கு, பெண் தெய்வம் ஒண்ணு இருக்கு. இது ரெண்டுமே உங்க குடும்பத்தை சுத்தி சுத்தி வாட்டுது. அந்த பெண் தெய்வம் உங்க வீடு தேடி வரல, வீட்டுக்கு வர வழியிலேயே தடுத்து நிறுத்துறாங்க. சரியா? அப்படி கோளாறும் குழப்பமும் சிக்கலும் பிரச்சனையும் இருக்கு. இன்ன வரைக்கும் படிச்சதெல்லாம் கரெக்டா வந்துருச்சா?
ஆ, வந்துருச்சு, வந்துருச்சு, வந்துருச்சு சாமி.
எந்த தப்பு இல்லையா?
இல்ல சாமி.
அது மாதிரி தான் இருக்கா? ஆ?
இருக்குது.
5 ரூபாய் சம்பாரிச்சா கூட கையில கிடையாதப்பா. 10 ரூபாய் சம்பாரிச்சா கூட கையில கிடையாதப்பா. இன்னைக்கு போராட்டத்தும் சிக்கலும் பிரச்சனையும் இருக்கு. என்ன செய்வோம், ஏது செய்வோம் அப்படின்னு இருக்கிறப்பா. நீங்க நல்லா இருக்கணும், நல்லா என் குடும்பம் படிப்படியா ஏறணும் அப்படின்னு நினைக்கிறாயா? உண்டா?
உண்டுதான்.
ஆ? படிப்படியா ஏறணும், மேற்கொண்டு வந்து நாங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு கேக்குறேன். சரியா? நல்லபடியா காப்பாத்தி தரேன். இந்த பெண் குறையை நீக்கிட்டு இதுக்கு உண்டான முறையை செஞ்சுட்டு வா. நல்லபடியா நான் கை போட்டு தரேன்.
அதுக்கு என்ன சாமி வழி அதுக்கு?
இன்னொரு கட்டில் பார்க்கலாம்.